அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்குது sri vishnu jothidam. நான் உங்க lakshmi narayanan. நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு மகர ராசிக்கு எந்த வயதில் யோக நிலை ஆரம்பிக்கும் அப்படிங்கறதான் என்னையோட தலைப்பு. அதாவது ஒரு குறிப்பிட்ட வயது, அந்த வயதிலிருந்து நான் மிகச்சிறந்த ஒரு நல்ல வாழ்க்கையை எதிர்பார்க்கலாம், அல்லது ஒரு டேர்னிங் பாயிண்ட், ஒரு பெரிய வாய்ப்பு அந்த வயதுல கிடைச்சது அப்படின்னு ஏதாவது ஒரு ட்ரீம் ஏஜ் இருக்குதா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். அதை இந்த வீடியோல நம்ம விளக்கமா பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கும் உண்டான டைம் ஸ்டாம்ப் அப்படிங்கிறத கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். காலபுருஷ தத்துவத்துக்கு பத்தாவது ராசியா வரக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில குறிப்பிட்ட வயதுல யோக நிலை ஆரம்பிக்கும். அதுதான் இன்னையோட தலைப்பு. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மகர ராசியில மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்குங்க. உத்திராடம், திருவோணம், அவிட்டம். இந்த உத்திராட நட்சத்திரத்துக்காரர்களுக்கு முதல்ல பார்க்கலாம். உத்திராட நட்சத்திரம், உத்திராடம் வந்து சூரியனை அதிபதியாக கொண்ட ஒரு நட்சத்திரம். சூரியனும் உங்களோட ராசிநாதன் சனியும் எதிரிகள். கண்டிப்பா இளமையில எக்கச்சக்கமான கஷ்டங்களை படக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்கள்ல இந்த நட்சத்திரக்காரர்களும் ஒன்று. குறிப்பா அப்பாவால நமக்கு பெரிய அளவுக்கு நன்மைகள் இல்லை, அல்லது அப்பா வழியில ஏதாவது ஒரு முரண்பாடு, சொத்து வில்லங்கம், பிரச்சனைகள் இது எல்லாமே இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரத்துக்காரர்களும் ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஒரு வேலையில ப்ராப்பரான ரெகக்னேஷன் கிடைக்காது, லீடர்ஷிப் அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. ஈவன் லீடர்ஷிப் கிடைச்சதுன்னா கூட நமக்கான அந்த சரியான ஒரு மரியாதையை கொடுக்க மாட்டாங்க. எப்போதுமே இந்த மரியாதைக்காக நம்ம அவமானப்படுத்தப்படுறதும் புறக்கணிக்கப்படுறதும் ரொம்ப ரொம்ப இயல்பாக இருக்கும். ஒரு முப்பது வயசு வரைக்குமே உத்திராட நட்சத்திரத்துக்காரர்களுக்கு. இவங்களுக்கு வந்து முப்பத்தாறு வயசு அப்படிங்கிறது ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். முப்பத்தாறு வயசுல கரெக்டாக அந்த ராகு தசை அப்படிங்கிறது வரும். ராகு தசையில ஒரு சென்டர், ராகு தசையோட ரெண்டாவது ஹாஃப் அப்படிங்கிறது தொடங்கும். ஒரு நல்ல காலகட்டம் முப்பத்தி ஆறு வயது. அதுக்கப்புறம் நாற்பத்தஞ்சு வயசு அந்த குரு தசை. ஏன்னா சூரியனும் குருவும் நண்பர்கள் அப்படிங்கிறதுனால குரு தசையும் ஓரளவுக்கு அந்த ஃபார்ட்டி ஃபைவ்ல இருந்து நன்மைகளை செய்ய ஆரம்பிக்கும். ஆனா அதுக்குள்ள அவங்க படக்கூடிய கஷ்டம் மிக அதிகம். குறிப்பா இந்த குடும்பத்துக்காக எல்லாத்தையுமே விட்டு கொடுத்து, கௌரவத்துக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்து, கௌரவத்துக்காக ஒரு இடத்துல நிக்க கூட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பொறுப்பா தன்னோட இன்ப துன்பங்களெல்லாம் தள்ளி வச்சுட்டு குடும்பம், சமுதாயம் இதுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஆனா என்னோட சஜஷன் என்ன அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு நீங்க சொந்த ஊரை விட்டு வெளியூர் வெளிநாடு போயிட்டீங்க அப்படின்னா மிகச்சிறந்த வாழ்க்கையை உத்திராட நட்சத்திரத்துக்காரர்கள் அமைச்சிடலாம். காரணம் என்ன அப்படின்னா, மகர ராசிக்கு உத்திராட நட்சத்திரங்கிறது ஆல்ரெடி சொன்ன மாதிரி உத்திராட நட்சத்திரத்தோட அதிபதியே சூரியன் தான். ஸோ சூரியன் உங்களோட ராசிக்கு எட்டாம் அதிபதியாக வர்றதுனால சொந்த ஊர்ல இருந்து மினிமம் ஒரு முந்நூறு கிலோமீட்டராவது தள்ளிருங்க. வாழ்க்கையில நிறைய சாதிப்பீங்க. அதே மாதிரி படிப்பு, வேலை, தொழில் இது எல்லாமே இளமையில, அதாவது முப்பது வயசு வரைக்கும் பெருசா கை கொடுக்காது. இந்த படித்த படிப்புக்கெல்லாம் வேலை கிடைக்காது. ரொம்ப குறைந்த அளவு உத்திராட நட்சத்திரக்காரர்கள் தான் படித்த படிப்புக்கெல்லாம் வேலை கிடைக்கும். ஏதோ ஒரு துறையை எடுத்திருப்போம், ஆனால் இன்னொரு துறையில வேலை கிடைச்சிருக்கும், இன்னொரு துறையில தொழில் பண்ணுவோம். அந்த முப்பத்தாறு வயசுக்கு அப்புறம் தான் அந்த தொழிலில் வேலையில ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறது உத்திராட நட்சத்திரத்துக்காரர்களுக்கு கிடைக்கும். அடுத்தது திருவோண நட்சத்திரம். திருவோணம் சந்திரனோட நட்சத்திரம். சந்திரன் ஏழாம் அதிபதி. திருமணத்துக்கு அப்புறம் தாங்க அவங்க வாழ்க்கையை. திருமணம் வரைக்கும் அப்படியே தள்ளி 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 நம்ம வந்து எல்லாத்துலேயுமே புறக்கணிக்கப்பட்டுட்டு இருப்போம். அதே மாதிரி அம்மா வழி ஆட்களால பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், அம்மாவோட ஹெல்த் பிரச்சனைகள் ஆகிறது. திருவோண நட்சத்திரத்தை பிறந்த குழந்தைங்களுக்கு முதல் பத்து வருஷம் சந்திர தசை, பத்து வருஷமே பாலரிஷ்ட தோஷம்னு சொல்லுவோம். தேய்பிறை சந்திரனா இருந்தால் அது உக்கிரமா இருக்கும். வளர்பிறை பௌர்ணமி சந்திரன்ல பிறந்திருந்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கும். ஆனாலும் அம்மாவோட ஹெல்த், அம்மாவோட மனநிலை, அம்மாவோட வீட்டு ஆட்களால நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனை, இது எல்லாத்தையுமே அந்த திருவோண நட்சத்திரத்து குழந்தைங்க இளமையில சந்திப்பாங்க. பத்து வயசுல இருந்து இருபது வயசுக்குள்ள அவங்களுக்கு விவரம் தெரிய காலகட்டத்தில் அந்த அம்மாவோட குடும்ப பிரச்சனைகளை அவங்க நிறைய பார்ப்பீங்க. நான் திருவோண நட்சத்திரம் தான், ஆனால் எனக்கு அப்படிலாம் இல்லையே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இதுல நீங்க அந்த ஒரு இருபது சதவீதத்துல ஒரு ஆளா இருப்பீங்க. ஏன்னா நூறு பேர் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தாங்கன்னா எண்பது சதவீத பேருக்கு இப்படிதான் இருக்குது. ஏன்னா அது பாலரிஷ்ட தோஷம் பெற்ற ஒரு நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது. கேந்திராதிபத்திய தோஷமும் சேர்ந்துரும். ஏன்னா ஏழாம் அதிபதியா சந்திரன் வருவார், அவர் வந்து ராசியிலே இருப்பார். தேய்பிறை சந்திரனா இருந்தா ரொம்ப உக்கிரமா அந்த இருபது வயசு வரைக்கும் பிரச்சனைகள் இருக்கும். இந்த குழந்தைகள்கிட்ட ஒரு பெரிய நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதையுமே டெப்தா போய் அந்த விஷயங்களை ஆராய்ந்து அந்த விஷயத்துக்கான ஒரு தீர்வை கண்டுட்டு தான் வெளியே வருவாங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? இயற்கையாவே ஒரு புணர்வு தோஷம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்போட பிறந்தவங்க. ஜோதிடத்துல புணர்வு தோஷம் அப்படிங்கிறது சனி சந்திர சேர்க்கை. இது சனி சந்திர சேர்க்கைங்கிறது நிறைய விஞ்ஞானிகளையும் உருவாக்கும், நிறைய குழப்பவாதிகளையும் உருவாக்கும். தேய்பிறை சந்திரன்ல பிறந்தவங்களுக்கு தேய்பிறை சந்திரன் உங்களோட திருவோண நட்சத்திரத்துல இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு குழப்பம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். வளர்பிறை சந்திரன் இருந்துச்சு அப்படின்னா மிகச்சிறந்த அறிவாளியாகவும் இந்த டெப்தான ஆழங்களை போய் தொடக்கூடிய நல்ல பகுத்தறிவாளராகவும் நீங்க இருப்பீங்க. இவங்களும் அப்படிதான் இந்த அம்மாவோட பாசத்துக்காக ஏங்குறது, எல்லாருக்கும் நன்மை செஞ்சுட்டு பின்னாடி நிக்கிறது, எல்லாரையும் முன்ன விட்டு பின்னாடி நிற்பாங்க. ஒரு கோயில பிரசாதம் வாங்கினா கூட கடைசியா நிற்பாங்க, முதல்ல போய் நிற்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப கண்ணியமான, ரொம்ப பொலைட்டான, ரொம்ப இன்னசென்டான ஒரு பீப்புள்ஸ் இந்த திருவோண நட்சத்திரத்துக்காரர்கள். ஆனா பிரச்சனை என்னன்னா, இவங்களுக்காகவே எல்லாருமே தேர்ந்தெடுத்த மாதிரி இவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்காகவே வருவாங்க. இவங்களுக்கான சரியான ஒரு திருப்பம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வயது அப்படின்னா இருபத்தேழு வயசு. கரெக்டா அதுல ராகு தசையில சுக்கிர புத்தி ஆரம்பிக்கும், இல்லைன்னா ராகு தசையில ரெண்டாவது பாதை ஆரம்பிக்கும். நல்ல ஒரு காலகட்டமா இருக்கும். அதுல நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்கும். முதலே சொன்ன மாதிரி அந்த இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பதுங்கிறது கல்யாணம் நடக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கை, ஏன்னா ஏழாம் அதிபதி ஆக்டிவேட் ஆகணும். கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை ஆக்டிவேட் ஆகும். மிகச்சிறந்த வாழ்க்கையை அந்த இருபத்தேழு வயசுக்கு அப்புறம் வாழ்வாங்க. அதுலயும் சில பேருக்கு வந்து ரொம்ப மோசமான ராகு தசை நடந்துச்சுன்னா முப்பத்தாறு வயசுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை அமையும். இருபத்தேழு அல்லது முப்பத்தாறு, இந்த ரெண்டு நம்பரையும் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கலாம். இல்ல அறுபது வயசு வரைக்கும் ரொம்ப மோசமான தசைகள் தான் நடக்குது. ராகுவும் கெட்டு போயிட்டாரு, குருவும் பெருசா நல்லா இல்லை, சனியும் நல்லா இல்லை, அடுத்து புதனாவது கண்டிப்பா நல்லா இருப்பார். அப்போ அறுபத்தி மூணு வயசுல அடுத்த யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். அறுபத்தி மூணு வயசுல யோகம் அடைஞ்சு நாங்கள் என்ன பண்ண போறோம் அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு தெரியுது. இருந்தாலும் நிறைய பேர் நம்ம கூடயே வாழ்றவங்களுக்கு அவங்க ஆயுள் முழுக்கவே எண்பது வயசு வரைக்கும் வாழ்வாங்க. ஒரு யோக தசைகள் கூட இல்லாதவங்க ஜாதகங்கள்லாம் நான் பார்த்துருக்கிறேன். அந்த அளவுக்கு மோசமான ஜாதகங்களும் இருக்க தான் செய்றாங்க. அவங்களுக்கு இந்த புதன் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த அறுபத்தி மூணு வயசுல ஒரு திருப்பம் அப்படிங்கிறது ஏற்படும். இது திருவோண நட்சத்திரத்துக்கான பலன். அடுத்தது அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் உண்மையிலே ரொம்ப பாவங்க. இப்போ முதல் ரெண்டு நட்சத்திரமாவது சூரிய சந்திரன் ரெண்டுமே வந்து ஒளி கிரகங்கள். அந்த ஒளியை பொறுத்து அவங்களுக்கு நல்லதோ கெட்டதோ இளமையில நடந்துரும். அந்த இருபத்தேழு முப்பது வயசுக்கு மேல நன்மைகள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். வாழ்க்கை முழுதும் அவதி மட்டுமே. ஈவன் யோக காலகட்டங்களில் கூட அந்த யோகம் கூட மற்றவங்களுக்காக தான் யூஸ் ஆகும். இதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாயும் சனியும் கடும் பகை. சூரியனும் சனியும் பகைனா கூட ரெண்டுமே ஓரளவுக்கு ஏதோ ஒரு காரகத்தை செய்யக்கூடிய கிரகங்கள். இவங்க ரெண்டு பேரும் போராளிகள். ரெண்டும் ரொம்ப ஒரு டாக்ஸிக்கான ஒரு ரிலேஷன்ஷிப் ரெண்டு பேருக்கும், சனிக்கும் செவ்வாய்க்கும். அதனாலேயே அவங்களோட இளமை மறக்கக்கூடிய ஒரு இளமையா இருக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஒண்ணு இவங்க லாஸ்ட் பெஞ்சா இருப்பாங்க, இல்ல ஃபர்ஸ்ட் பெஞ்சா இருந்து ப்ராப்பரான ரெகக்னேஷன் இருக்காது. எல்லாராலையும் வெறுக்கப்படக்கூடிய ஒரு மாணவரா இருப்பார். இல்லைன்னா எல்லாராலையும் புகழப்பட்டு பொறாமையினால கஷ்டப்படக்கூடிய மாணவரா இருப்பார். அதே மாதிரி தான் குடும்பமும் நிறைய சாக்ரிஃபைஸ், சகிப்புத்தன்மை, மற்றவங்களுக்காக விட்டு கொடுக்கறது, மற்றவங்களுக்காக போராடுறது. எல்லாரும் உலகமே எதிர்த்தா கூட தனியா ஒற்றையாளா உங்களுக்காக துணைக்கு நிற்பார் அப்படின்னா இது அவிட்ட நட்சத்திரத்துக்காரர்கள் தான். இந்த செவ்வாயோட நட்சத்திரங்கள் மூணுமே அந்த கேரக்டர் வந்து அதிகமாக உண்டு. மற்றவங்களுக்காக தன்னோட பணம், நேரம், எனர்ஜி, ஈவன் வாழ்க்கையவே கூட விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சகிப்புத்தன்மை, அல்ட்ரா சகிப்புத்தன்மை கொண்ட ஒரு நட்சத்திரம் இந்த செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாயோட நட்சத்திரங்கள் எதெல்லாம் அப்படின்னா மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், இந்த மூன்று நட்சத்திரங்களும். அதுல இந்த அவிட்ட நட்சத்திரம் மட்டும் சனியோட காரகத்துல வரும். ஏன்னா சனியோட வீட்டில் தானே பிறந்திருப்பீங்க மகர ராசி அப்படிங்கிறதுனால. உங்களுக்கு வாழ்க்கையில திருப்பம் ஏற்படுத்தக்கூடிய வயது அப்படிங்கிறது இருபத்தி நாலு வயசு. சேம் அதே ராகு தசையில சுக்கிர புத்தி ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம். அதை விட்டுட்டீங்க அப்படின்னா திரும்ப அறுபத்தி மூணு வயசு தான். இந்த ரெண்டுமே வந்து இது எல்லாமே நான் பொதுவான ஒரு வயதை தான் சொல்றேன். உங்களோட ஜாதகத்துல ராகு, குரு, புதன் இவங்க தான் வந்து அல்டிமேட் அந்த ஒரு இளமையில வரக்கூடிய தசைகளா இருக்கும். இந்த மூணு பேர்ல யாரோ ஒருத்தரோ ரெண்டு பேரோ பலமா இருந்துட்டாலே உங்க வாழ்க்கை செட்டில் ஆயிரும். மூணு பேருமே மோசமா இருக்கிறவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுறது. நீங்க இப்போ வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா உங்க ஜாதகத்துல இந்த மூணு பேர்ல மூணு பேருமே கஷ்டமா இருப்பாங்க. அதாவது ராகு தசை இளமையில வரும்னு சொன்னீங்களா, ராகு ஏதாவது கடினமான ஒரு பாபத்துவம் அடைஞ்சிருப்பார். அடுத்தது குரு. குரு ஆப்வியஸா கண்டிப்பா நல்லா இருக்கணும். ஏன்னா இயல்பாவே அவர் வந்து மகர லக்னத்துக்கு பெருசா நன்மை செய்யக்கூடிய கிரகம் கிடையாது. அடுத்தது சனி. சனி வந்து லக்னாதிபதி, ராசியாதிபதி, அதாவது உங்களோட மகர ராசிக்கு அவர் தான் அதிபதி. இருந்தாலும் அவரும் ஒரு பாப கிரகம்ங்கிறதுனால சுக்கிரனோட சேர்க்கையோ குருவோட பார்வையிலையோ வளர்பிறை சந்திரனோட சேர்க்கையிலையோ எங்கேயோ ஒரு இடத்துல இருந்தா மட்டும்தான் நன்மை செய்வார். இந்த மூணுமே சரிசமமாக வந்து இந்த வயதுகள் பொருந்தி வந்தால் மட்டும்தான் யோக நிலை அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் யாரும் மகர ராசிக்காரர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதை பார்த்து கொஞ்சம் சந்தோஷம் அடையட்டும். <laughs> எந்த வயசுல எனக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு அவங்க அவங்களுக்கு தெரியட்டும். அதன் மூலமாக அவங்களும் அவங்களோட முயற்சிகளை வேகமாக எடுக்க ஆரம்பிக்கட்டும். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் lakshmi narayanan. நன்றி, வணக்கம்.